நடிப்பு அப்படின்னா வேடம் போடுவதும் வசனம் பேசுவதும் மட்டுமல்ல, உண்மையை பேசுவதும் அந்த உண்மையை தன்னோட நடிப்பால உயிரோட காட்டியவர் தான் திரு எம்.ஆர். ராதா அவர்கள். எம்.ஆர். ராதா பேசும் வசனம் எல்லாம் பஞ்ச் இல்ல, அது ஒரு பாதுகாப்பு.
ஒண்ணு செய்யுங்க, கல்யாணத்தை பண்ணி வச்சுக்கிட்டு கூடவே ஒரு சமையல்காரனையும் சீதனமா அனுப்பி வச்சிருக்கேன்.
சமூகம் நினைக்காத பல விஷயங்களை 60-70 வருஷத்துக்கு முன்னாடியே அவர் சத்தமா சொல்லியிருப்பாரு.
ஏன்னா இந்த காலத்துல குடும்பத்தை நடத்துறதுக்கு உண்டான லட்சணங்கள் பொண்ணுக்கு இருக்கா அப்படின்னு பார்த்து பொண்ணு பார்க்கறவங்க யாருமே கிடையாது.
ரத்த கண்ணீர் படத்துல அழ வச்சிருப்பாரு, மனோகரா படத்துல சிந்திக்க வச்சிருப்பாரு, பெற்றால்தான் பிள்ளையா படத்துல தன்னோட நடிப்பால கலக்கி இருப்பாரு.
ரொம்ப தெரிஞ்ச மாதிரி பேசுறீங்க. நீங்க பாட்டு டான்ஸ் தான் நான் அதான் நாகரிகம்.
நடிப்பு ஒரு கலை என்றால் எம்.ஆர்.
அந்த நாகரிகம் கெட்டு போறதுனால.
ராதா அந்த கலையோட உயிர் அப்படின்னு தான் சொல்லணும். அவர் ஒரு சாதாரண நடிகர் மட்டுமல்ல, சமூக சிந்தனையாளரும் கூட. ஒரு வசனம் பேசும்போது அது வசனமா மட்டும் இருக்காது, சிந்திக்க வைக்கும் வாழ்க்கைக்கான தத்துவமா இருக்கும். பொய்யா வாழறவனுக்கு எல்லாரும் கைத்தட்டுவாங்க, உண்மையா வாழறவனுக்கு கதவையே மூடிடுவாங்க அப்படின்னு ஒரு படத்துல டயலாக் பேசியிருப்பாரு. கதாபாத்திரம் எந்த வகையானதா இருந்தாலும் சரி, வில்லன், தந்தை, நகைச்சுவை, குணச்சித்திரம் அப்படின்னு எல்லாத்திலையும் முத்திரை பதித்தவர் தான் திரு எம்.ஆர். ராதா அவர்கள். அரசியல் என்பது பதவி கிடைப்பதற்கான வழி இல்ல, அது மக்களுக்கான பொறுப்பு என்பதை தனது நாடக மேடை மற்றும் திரைப்பட வசனங்கள் மூலம் வலியுறுத்தி வந்தவர் தான் திரு எம்.ஆர். ராதா அவர்கள். அவர் வசனத்துல கட்சியோ வன்முறையோ இருக்காது, ஆனா சிரிக்க வைத்து சிந்திக்க வச்சிருப்பாரு, மூட நம்பிக்கைகளை வேறறுத்து இருப்பாரு. அரசியல் கருத்துக்கள் கொண்ட நிறைய படங்கள்ல திரு எம்.ஆர். ராதா அவர்கள் நடிச்சிருக்காரு. அவர் பேசுற ஒவ்வொரு வசனமும் ஈட்டி பாயுற மாதிரி இருக்கும். பணம், பேராசு, அரசியல் பாசாங்கு ஆகியவற்றை வெளிப்படுத்தும் விதமா ரத்த கண்ணீர் படத்திலையும், அதிகாரத்தின் துஷ்பிரயோகத்தை வெளிப்படுத்தும் விதமா மனோகரா படத்திலையும் நடிச்சிருப்பாரு. நியாயம், அதிகாரம் பற்றி நெஞ்சம் மறப்பதில்லை படத்திலையும் வசனம் பேசியிருப்பாரு. வாழ்க மனிதன் படத்துல சமூக நீதி, சுதந்திர சிந்தனை பற்றி வசனம் பேசியிருப்பாரு. யதார்த்தமான அவர் பேசுற வசனம் நெஞ்சில ஆணி மாதிரி பாயும். சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பார்க்காத, அவன் சொல்ற விஷயம் என்னன்னு பாரு. இந்த காலத்துல நல்லது சொல்றவனே கம்மிடா, அவனையும் அடிச்சு கொன்னுடாதீங்க போன்ற வசனங்கள் எல்லாம் இன்னைக்கும் பொருந்தக்கூடிய வசனங்களா இருக்கும். அரசியல்வாதிங்க போட்டோ ஷூட் நடத்துவதும், மக்களை எப்படியெல்லாம் அரசியல்வாதிங்க ஏமாத்துறாங்க, மக்கள் எப்படியெல்லாம் ஏமாந்து போறாங்கன்னு புட்டு புட்டு வச்சிருப்பாரு திரு எம்.ஆர். ராதா அவர்கள். அவர் பேசுற ஒவ்வொரு வரியும் நம்மோட குரல் மாதிரி இருக்கும். அதனாலதான் இன்னைக்கும் நாம அவரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். நடிப்பு ஒரு கலை மட்டுமல்ல, அது உண்மை பேசும் ஆயுதம் அப்படிங்கிறத படத்துக்கு படம், வசனத்துக்கு வசனம் நிரூபிச்சிருப்பாரு. வில்லன் கதாபாத்திரங்களை அதிகமா ஏற்று நடிச்சிருந்தாலும் கூட தனது வசனங்கள் மூலமா கரெக்டு தானே அப்படின்னு நம்மளையே சொல்ல வச்சிருப்பாரு. திரைத்துறையில ஏதோ நடிக்க வந்தோம், பேரு புகழோட பணத்தை சம்பாதிச்சோம் அப்படின்னு இல்லாம இன்றைக்கும் பொருந்தக்கூடிய வசனங்களை 60-70 வருஷத்துக்கு முன்னாடியே பேசி சிந்திக்க வச்ச நடிகர் திரு எம்.ஆர். ராதா அவர்களை இன்றைய தலைமுறையினரும் கட்டாயம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு நடிகர். 60-70 வருஷத்துக்கு முன்னாடியே இவர் பேசின வசனங்கள் இன்னைக்கும் பொருத்தமா இருக்கு அப்படின்னா அவர் ஒரு தீர்க்கதரிசியா இல்ல நம்ம நாடு இன்னும் முன்னேறலையா அப்படிங்கிற கேள்வியும் எழத்தான் செய்யுது. உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.